இப்போ உங்களுக்கு ஒரு போட்டி.
ஓகே ஓகேப்பா.
நீ இங்கிட்ட எத்தனை பழம் இருக்குன்னு என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
சரி, நீ இங்கிட்ட எத்தனை பழம் இருக்குன்னு என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஒம்பது இருக்கா? இந்த ஒம்போதுல ஒரு பழத்தை எடுத்து இதை நீ தின்றுட்டேன்டா, ஆ மிச்சம் எத்தனை இருக்கணும்?
எட்டு.
ஒம்பது இருக்கும்.
எப்படி?
இப்போ பாரு. ம், இப்போ அந்த பழத்தை நீ கையில் வாங்கிட்டியா? நீ இது முதல்ல தின்று. சரி தின்று, பட்டு பட்டு தின்னு, டைம் ஆகுதுல. ஆ, விற்க கூட கூடாது. ஆ, இப்போ நீ என்ன தின்றுக்கிட்டே என்ன தின்னுட்டேலா? ஆ, என்ன இப்போ என்ன?
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஒன்பதா? எங்கிட்ட என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
இப்போ நீ இதில் என்ன எத்தனை பழம்? இந்த பக்கம் என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஆ, இங்கிட்ட என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஒன்பது இருக்கா? இப்போ இந்த ஒன்பது பழத்தில் ஒன்று எடுத்து ஒன்று கொடுத்துருவேன். ஆ, மிச்சம் எத்தனை இருக்கணும்?
எட்டு இருக்கும்.
ஒன்பது இருக்கும். இப்பயும் இந்த பாரு, இதை பிடி. இந்த பழத்தை தூக்கி நம்ம இங்கே வச்சிருவோம். ஆ, இப்போ என்ன?
சாப்பிடு.
ஆ, சாப்பிடு, வா வாழைப்பழம் சாப்பிடு. பட்டுன்னு சாப்பிடணும். எங்க கோட்டி எத்தனை செகண்ட் சாப்பிடுண்டு? ஆ ஆ தொழில தின்னக்கூடாது.
மெதுவா மெதுவா.
ம், சரி சரி. ஆ வச்சிரு. நீ கையில் வச்சுட்டு அப்படி இதை என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஒன்பது இருக்கா? இங்கிட்ட என்ன?
ஒன்று ரெண்டு மூணு
ஆ சரி, என்ன பரவாயில்ல, என்ன அப்படிதான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு
மூணு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது.
ஒன்பது இருக்கா? அவன்கிட்ட ஒன்று கொடுத்துட்டேன்னா இப்போ எப்படி ஒன்பது வந்துச்சு? இது ஒரு பழம் சாப்பிட்டுருச்சு, இது ஒரு பழம் சாப்பிட்டுருச்சு. இப்போ உனக்கு ஒரு பேட்டி. இப்போ எத்தனை பழம் இருக்குன்னு என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
அப்போ ஜூம் பண்ணு பவுனு சா. இங்கிட்ட என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஒன்பது இருக்கா? இப்போ இந்த ஒன்பது பழத்தில் ஒரு பழத்தை எடுத்து உன்கிட்ட கொடுத்துட்றேன். ம், இந்த பழத்தை வச்சு இங்கே வச்சிருவோம்.
தின்னு சொல்லுவீங்களா? தின்ன சொல்லுவீங்களா?
ஆ சரி, தின்னு பழத்தை தின்னு.
சாப்பிடு. இல்லை,
நான்
எவன் ஏமாத்தினாங்க?
உனக்கு கொடுத்த வாழைப்பழத்தை தின்னுட்டியா? உரிச்சிட்டியா? ஆ சீக்கிரம் உரி, இந்த இவ்வளோ நேரமாக உரிக்கிறது.
ஏழு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு சொல்லுவேன்.
ஆ ஆ இதுக்கே பத்து நிமிஷம் வீடியோ போய்க்கிருக்கு. தின்னு. ம், ஒரு பழம் சாப்பிட்டீங்களா? ஆ, இப்போ நீங்கள் என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
இங்கிட்ட என்ன?
ஏன் பழக்கலாம் அஞ்சு.
அப்படிதான் ஒன்று.
சின்ன பிள்ளைய வச்சு ஏமாத்துறீங்களா? நான் வரேன்.
நீ வர்றியா?
ஆமாம்.
சரி, நூறுரூவா பெட்டு, பேச்சு மாறக்கூடாது.
ஆ, நூறுரூவா பெட்டா? ஆ ஆ, சரி. ஆ ஆ.
ஆ, இப்போ இதில் எத்தனை பழம் இருக்குன்னு என்ன? எத்தனை?
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
ஆ, இங்கிட்ட என்ன?
ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
ஒம்பது இருக்கா?
ஆ
சரி, இந்தா இந்த பழத்தை நீ கையில் வச்சுக்கோ. நூறுரூவா கொடுத்துருன்னா பேச்சு மாறக்கூடாது.
ஆ ஆ
ஒரு பழம் கொடுத்துட்டேன்னா இந்தா என்கிட்ட எதுவுமே இல்லை, பார்த்துக்க.
ஆ ஆ ஆ.
ஆ, இப்போ நீ என்ன
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
இங்கிட்ட என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. அது எப்படி அம்மா?
உன்ட்ட ஒரு பழம் கொடுத்துட்டேல்ல, நீ கை நீ எங்கே காட்டு, கையை காட்டு.
ஆமாம்
இந்தா வச்சிருக்க, கையில் வச்சிருக்கல, அது எப்படி?
ஆமாம்.
ஆ,
அது எப்படி? அது எனக்கு தெரியலையே.
நூறுரூவா எங்க? நூறுரூவா கொடு.